புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
என்கிற சீரழிவு அரசியல் அப்படிங்கிற இந்த புத்தகத்தை கருப்பு பதிகள் வெளியிட்டிருக்காங்க. தேவையான தோழர்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் போன வாரம் இதே நாள் இதே இடத்துல ஒரு கூட்டம் பேசிட்டு போனேன். ஒரு தடவை தான் சொன்னேன் மனு தர்மத்தை சுட்டி காட்டி. இல்லை, அவங்க நேற்று ஒரு டைட்டில் பார்க்குறேன் தாய் தமிழ்ல, சீமானா தேமகன் அப்படின்னு கேள்விக்குறி போட்டு பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்கானுங்க நாம் தமிழர். இல்லை, அதுவுங்க நீங்க பிரபாகரன் பிறந்துடாட்டி நல்லா இருந்திருக்குல்ல அப்படின்னு ஈழத்துல ஒருத்தன் கேட்டா என்ன சொல்லுவோம்? பிரபாகரன் ஈழத்துல பிறக்காம இருந்திருந்தா நீ அடிமையா தாண்டா இருந்திருப்ப அப்படின்னு சொன்னா, என்னையா அடிமைன்னு சொல்ற அப்படின்னு கோவப்பட்டா எப்படி இருக்கும்? நீங்க வியட்நாம்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் மாசே தூங்கி இங்க பிறக்காம இருந்தா நல்லா இருந்திருக்குல்ல அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவோம்? என்ன சொல்லுவோம்? ஓசிமின் பிறக்காம இருந்திருந்தா நீ அமெரிக்காவின் கரங்களால் அழிக்கப்பட்டு பிணமாயிருப்ப அப்படின்னு சொல்லுவோம். என்னை வா பிணன்னு சொல்ற அப்படின்னு எப்படி கோவப்பட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பெரியார்னு ஒரு பெருமகன் பிறக்காட்டி பார்ப்பன மேலாதிக்கத்தில் நீ சூத்திரனாக பாப்பானுடைய வைப்பாட்டி மகனா தாண்டா இருந்திருப்ப அப்படிங்கிறது லாஜிக்கான ஒரு கேள்வி இருந்து. அப்ப என்ன, நான் அதனோட அதுலயே தெளிவா நான் சொல்றேன், பெரியார் பிறக்காட்டி நீ இருந்திருப்பேன்னு தான் சொல்றேன். இவனுங்க இல்லை எங்க அண்ணன் தேமகன் தான் பட்டிமன்றம் நடத்திட்டு இருக்காங்க. நானே சொல்லிட்டேன் கிடையாதுடா, அவருடைய இழிநிலையையும் பெரியார் மாற்றி விட்டார், நானே எண்டு கார்டு போட்டேன். அவனுங்க இதாண்டா வாய்ப்பு, நம்ம திட்ட முடியாது. ஒண்ணு இல்லைங்க, இங்க இருக்கக்கூடிய சேனல்கள் 2-3 சேனல்கள் தான் கட் பண்ணி போட்டாங்க. மற்ற ட்விட்டர்ல ஆகட்டும் இன்ஸ்டால ஆகட்டும் நான் பேசினதை அப்படியே கட் பண்ணி சீமானுக்கு வரைக்கும் அனுப்பிச்சு வச்சது அவனுங்க தான். அவங்களை என்ன திட்டிருக்கான் பாருங்க அப்படின்னு அனுப்பிச்சு வச்சு இதை வைரலாக்கி சில தோழர்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. நேத்து வரைக்கும் எச்ச பையனாக இருந்த சீமான் இன்று முதல் தேமகனாக மாறிவிட்டார் எழுதுறாங்க.
அதே எழுத்துறோம். நீ பெரிய வீரன் தானே, சீமான் பெரியார திட்டான், அவரை திட்டான், அவனுக்கு ஓட்டு போடாத வந்து சொல்லு சொல்லுவா. நீயே அவரை பெருமையை பேசி ஓட்டு கேட்டு பாரு, போட மாட்டான். எங்க உனக்கு உங்க ராமசாமி ஐயாவுக்கும் இல்ல, உங்க ஐயா கருணாநிதிக்கும் இல்ல, உங்க ஐயா ஸ்டாலினுக்கும் ஓட்டும் இல்ல, ஐயா எம்ஜிஆருக்கும் இல்ல, அம்மா ஜெயலலிதாவுக்கும் இல்ல, ஐயா எடப்பாடிக்கும் இல்ல, யாருக்கும் இல்ல. யாருக்கு ஓட்டு? காந்திக்கு மட்டும்தான்.
நீ கொடுக்கறீல 500 ரூபா 1000 ரூபா நோட்ல, அதுல இருக்கிற காந்திக்கு தான் ஓட்டும், அதுக்கு தான் மதிப்பு. உனக்கு ஒரு ஓட்டும் இல்லை. நீ நோட்டை காந்தியை கொடுக்காம ஓட்டு கேட்டு பாரு, 5 பைசா தர மாட்டேன். அதுல சென்று கணக்கெடுக்கிறவன் 60 விழுக்காடு 40 விழுக்காடு வருது, 30 விழுக்காடு வருது. எங்க வருது? எங்கிட்ட இருந்து வருது? காசு கொடுக்காம கேட்டு பாரு ஓட்ட. சாதனை, சாதனை கருத்து பெரிய இவங்க செஞ்ச சாதனை. வாத்தியார் வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான், விவசாயி வீதியில் நின்று போராடிட்டு இருக்கான், செவிலியர் ரோட்ல நின்று போராடிட்டு இருக்கான், எல்லாம் போராடிட்டு இருக்கான். நல்லாட்சி கொடுத்துட்டோம். நல்லா ஒரு நகைச்சுவைக்கு அளவு இல்லையா? எப்படி பாரு, மூவேந்தரும் போய் முச்சங்கமும் போய் பாவேந்தரும் குறைந்து பழைய நூல் விளக்கம் நூல் உரைகள் எல்லாம் மறைந்து படிப்போரும் இன்றி கேட்போரும் இன்றி தமிழ் கல்வி சுத்தமாக மழுங்கி ஒளிந்த காலத்திலே ஒருவன் வந்தான். வள்ளல் பாண்டித்துரை என்ற ஒருவன் வந்தான். நான்காம் தமிழ்ச்சங்கம் கூட்டி செந்தமிழ் நூல்கள் பல ஈட்டி கவிபாடும் புலவருக்கெல்லாம் பொருள்களை அள்ளி அள்ளி நீட்டி வாழ வைத்த தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருந்தகை என் பாட்டன் வள்ளல் பாண்டித்துரை தேவன், எங்களுடைய பெரியார்.